அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 48 நாட்கள் தொடர் மந்திர ஜபத்தில் நாள் 25, 8/12/2025, கார்த்திகை 22, திங்கட்கிழமை, சங்கடகர சதுர்த்தி நன்னாள். இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி, ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி, ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி என்று 54 முறை சொல்லுங்கள். இன்று இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். கிழக்கு திசை நோக்கி அமருங்கள். முதுகுத்தண்டை நேராக வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வினைகள் யாவும் விலகி ஓடும். அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்கு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட மந்திர சொல் இருக்கு. அன்பானவர்களே, இதை உங்களுக்கு வருடம் முழுவதும் சொல்லித் தருவதற்காக தினம் ஒரு மந்திரம் 2026 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். 2026ஆம் ஆண்டு வருடம் முழுவதும் தினமும் அந்த வாட்ஸ்அப் குழுவில் காலை சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திர சொல், அன்றைய திதி, நட்சத்திரம், நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், ராசி பலன் மற்றும் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், அதனுடைய பலன் என்ன, இது அத்துணையும் அந்த குழுவில் சொல்லித்தரப்போகிறேன். மேலும் 2026ஆம் ஆண்டு தனதா யட்சினி தேவதைக்கு பூஜை செய்வதற்கு 9 நாட்கள் உகந்த நாட்களாக வருது. அந்த 9 நாட்கள் எவை, எப்படி பூஜை செய்யணுங்கிறதும் சொல்லித்தரப்போகிறேன். டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவின் பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்கப்படும். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் கட்டணம் 2026ஆம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் செலவுகளுக்கு பயன்படுத்தப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.